வாங்க வாங்க நம்ம சத்யாவுக்கு வாங்க.
உங்கள் சத்யா மதுரை மேலமாசி வீதி ஷோரூமின் பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. ரூபாய் இருபதாயிரத்திற்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை அக்டோபர் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை மட்டுமே.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை மற்றும் புறநகரில் வசிக்கும் மக்கள் இன்று காலை முதலே சொந்த ஊர்களுக்கு செல்ல துவங்கினர். ஆயிரக்கணக்கானோர் கார்களில் ஊருக்கு புறப்பட்டதால் இன்று காலையில் பல மணி நேரத்திற்கு ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தாம்பரம் ரயில் நிலையத்திலும் கூட்டம் அலைமோதியது. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ், திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்களில் தென் மாவட்டங்களை சார்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் மகிழ்ச்சியுடன் ஊருக்கு கிளம்பினர். முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. எவ்வளவு கஷ்டப்பட்டாவது பரவாயில்லை, ஊர் போய் சேர்ந்துவிட வேண்டும் என ஆண்களும் பெண்களும் ரயிலில் தொங்கியபடி பயணித்தனர்.
Platform number four. यात्रिकन को कृपया ध्यान दीजिए, गुडुवांजेरी तक जाने का अगली गाड़ी थोड़ी सी देर में प्लेटफॉर्म चार पर आएगी। பயணிகள் கவனத்திற்கு, கூடுவாஞ்சேரி வரை செல்லும் மின்தொடர் வண்டி நான்கில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். Passengers attention please. Next train to Guduvancheri will arrive shortly on platform तक जाने का अगली गाड़ी थोड़ी सी देर में प्लेटफॉर्म चार पर आएगी. பயணிகள் கவனத்திற்கு, கூடுவாஞ்சேரி வரை செல்லும் மின்தொடர் வண்டி நடைமேடை நான்கில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். Passengers attention please. Next train to Guduvancheri will arrive shortly on platform number four. यात्रिकन को कृपया ध्यान दीजिए, गुडुवांजेरी तक।
தீபாவளியை முன்னிட்டு வழக்கத்திற்கு மாறாக தாம்பரம் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதியதால் ரயில்வே போலீசார் அதிகளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்திலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிந்தனர். தங்கள் ஊருக்கு செல்லும் பஸ் நிற்கும் இடத்தை நோக்கி கடைசி நேரத்தில் மக்கள் ஓட்டமும் நடையுமாய் செல்வதை பார்க்க முடிந்தது.
கிளாம்பாக்கத்திலிருந்து இன்று இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தைந்து சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. நாளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. கிளாம்பாக்கம் செல்ல சென்னையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு இணைப்பு பஸ்களையும் மாநகர் போக்குவரத்து கழகம் இயக்கி வருகிறது. சென்னை மற்றும் புறநகரிலிருந்து பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.